நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, உச்ச நீதிமன்றத்தில் அருமையான ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. Supreme Court of India recruitment job ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து ஒரு அருமையான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்புங்க. எண்பது காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து இந்தியாவில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புன்னு ஃபுல் டீட்டெயிலுமே வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற பட்டனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா ஜூனியர் கோர்ட் அட்டண்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து குக்கிங் நோவிங் போஸ்ட்டுக்கு வந்து வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா எண்பது காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக இந்த வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா salary detail pay level per மந்த்துக்கு வந்து பேசிக் ஸ்டார்டிங் சம்பளம் வந்து இருபத்தொன்னாயிரத்தி எழுநூறுலேருந்து தொடங்கி கிராஸ் சம்பளம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறாயிரத்தி இருநூற்றி பத்து வரைக்கும் கொடுக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. பர் மந்த் ஒரு ஆளுக்கு இந்த வேலை வாய்ப்புக்கான சம்பளம் வந்து. இந்த வேலை வாய்ப்புக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்டு பாஸ் பண்ணியிருந்தால் போதுங்க. அதாவது பத்தாம் வகுப்பு வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே போதுங்க, இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. Minimum one year diploma in cooking முடிச்சிருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக இந்த வேலை வாய்ப்பு வந்து வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் ஏஜ் லிமிட் வந்து பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கணும். மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கணுங்க. பதினெட்டுலேருந்து இருபத்தி ஏழு வயசு உள்ள இருங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸும், ஓபிசி கேட்டகரி வந்து த்ரீ இயர்ஸும், பிடபிள்யூடி கேட்டகரி வந்து டென் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் இந்த வேலை வாய்ப்புக்காக கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான ரிட்டன் எக்ஸாமினேஷன் அதாவது செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன் டெஸ்ட் நடக்குங்க. ரிட்டன் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் நாலேஜ் ஜிகே சம்மந்தப்பட்ட கொஸ்டின் வந்து முப்பது மார்க்குக்கும், ரிட்டன் டெஸ்ட் வந்து குக்கிங் மற்றும் குலினரி ஆர்ட்ஸ் ஆப்ஜெக்டிவ் டைப்பில் வந்து எழுபது மார்க்கும் அந்த எக்ஸாமினேஷன் நடத்தப்படுங்க. அதனை நீ எழுபது மார்க் எடுத்துறவங்களும் practical trade test skill test குக்கிங்கில் வந்து எழுபது மார்க்கும், இன்டர்வியூ வந்து முப்பது மார்க்கும், டோட்டலாக வந்து உங்களுக்கு இருநூறு மார்க்ஸுக்கு வந்து நீங்கள் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க் அதாவது நூற்றி இருபது மார்க் வந்து இருநூறு மார்க் நீங்கள் மினிமம் எடுத்திருந்தால் குவாலிஃபை பாஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட மார்க்கை பொறுத்து தான் இந்த வேலை வாய்ப்பு வந்து செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஒன் ஒன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை மணி நேரம் இந்த எக்ஸாமினேஷன் நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நைன்டி மினிட்ஸ் வந்து இந்த எக்ஸாமினேஷன் வந்து நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் இந்த வேலை வாய்ப்புக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா S C, S T, ex serviceman, P W D கேண்டிடேட்ஸுக்கு வந்து இருநூறுபா கொடுத்துருக்காங்க பர் ஒரு ஆளுக்கு application fees. General category other category பார்த்தீங்கன்னா நானூறுரூபா கொடுத்துருக்காங்க பர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ். ஆன்லைன் மெத்தடில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து ஃபீஸ் கட்டுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் மட்டும் அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official Notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.